வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இலங்கை ஈழத்தமிழர் விவகாரத்தில் நீண்டகாலம் பணியாற்றிய அரசியல்வாதி சம்பந்தன் காலமானார். 35 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை தமிழரசில் முக்கிய பங்கு வகித்த இலங்கையின் மூத்த அரசியல்வாதிகளும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவருமான சம்பந்தன் காலமானார். இலங்கை ஈழத்தமிழர் பிரச்சினைக்கு ஒரு நியாயமான தீர்வை பெற்றுத் தருவதற்காக நீண்ட காலம் பணியாற்றியவர் என்று சொல்லப்படுகிறது. இவர் உயிரிழக்கும் போது வயது 91. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த பெருந்தலைவராக சம்பந்தன் கிழக்கு திருகோணமலையில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். பல தசாப்தங்களாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சம்பந்தன் நாடாளுமன்றத்தில் தமிழர் பிரச்சினைக்காக உறுதியான இடைவிடாத குரலை எழுப்பியவர். சம்பந்தன் பல்வேறுபட்ட அரசியல் சூழ்நிலைகளை தாண்டி மனிதர் அந்த சூழ்நிலையில் அரசியல் ரீதியான பொறுப்புகளோடு எதிர்வினை ஆற்றியவர். 1983ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை அரசியலமைப்பின் 6வது சட்ட திருத்தம் தனிநாடு கோருவதற்கு எதிராக இருப்பதை கண்டித்து ஜூலை நிகழ்வுகளிலும் தமிழர் படுகொலை செய்யப்படுவதற்கு அவர்களது உடைமைகளை சேதமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்தவர். 3 மாதங்களாக தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெறாத காரணத்தினால் 1983ஆம் ஆண்டு செப்டம்பரில் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2004ஆம் ஆண்டு ஒட்டிய வருடங்களில் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆட்சி நிகழ்ந்த காலப்பகுதியில் மீது இவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் வலுவாக இருந்த காரணத்தில் அதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாத நிலையில் சம்பந்தன் இருந்திருந்தார். மற்றொரு பக்கம் தமிழீழ விடுதலை புலிகள் இவரை கண்டுகொள்ளவே இல்லை. இருந்தபோதும் மக்களுக்காக செயல்பட வேண்டுமா அல்லது தனது மான அவமானம் சார்ந்து செயல்பட வேண்டுமா என்ற நிலையில் மக்களுக்காக செயல்பட்டவர் என்று ராதாகிருஷ்ணன் தமது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். உள்நாட்டு யுத்தம் முடிவடைவதற்கு பிறகு தமிழர் அரசியலில் சம்பந்தனுக்கு ஒரு முக்கிய பங்கு இருந்தது. ஆனால் எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்தார் என்பது ஒரு முக்கிய பெரிய கேள்வியாக இருக்கின்றது. சம்பந்தனை பொறுத்தவரை இலங்கை தமிழ் தேசிய அரசியலை ஒன்றிணைக்கக்கூடிய நிலையில் இருந்தார். இன்று வரை எதிர்க்கட்சி ஆசனத்திலும் எதிர்க்கட்சி இல்லங்களிலும் வாழ்க்கையை கொண்டு நடத்தியவர். தமிழர் அரசியல் சிதறி போயிருக்கும், ஆனால் ஒற்றுமையினால் தமிழ் மக்களின் அரசியல் பொருளாதார அபிலாசைகளுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டதாக ஒரு கேள்வி இருக்கின்றது. இலங்கையைச் சேர்ந்த அரசியல் பொருளாதார ஆய்வாளர்கள் கருத்து வெளியிடுகின்றனர். நீண்ட நாட்களாக உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்த சம்பந்தன் நாடாளுமன்றத்துக்கு செல்வதிலிருந்து விடுப்பெடுத்திருந்தார். உடல்நலம் மோசமடைந்த நிலையில் கொழும்பில் இருக்கும் தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சம்பந்தன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார்.
தமிழீழ தேசிய தலைவரால் அங்கீகரிக்கப்பட்டப்படும் தலைவரை தமிழ் தேசியம் இழந்துவிட்டது. சம்பந்தனுக்கு ஸ்ரீதரன் இரங்கல். நீண்டகாலம் தமிழர்களை வழிநடத்திய ஒரு உன்னதமான பெருந்தலைவரை தமிழ் தேசிய இனம் இழந்துவிட்டதாக கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அறிவிக்கின்றார். உடல்நலக்குறைவின் காரணமாக தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் உயிரிழந்தார். அவரின் மறைவையொட்டி இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையினால் அறிவகத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டிருந்தது. தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தியிருக்கும் சம்பந்தன் உயிரிழப்பு, சோகத்தில் சாணக்கியன். சம்பந்தன் ஐயாவின் மறைவு தமிழ் தேசிய பரப்பில் அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தியிருப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அறிவிக்கின்றார். மறைந்த ஈழத்தமிழர்களின் மூத்த பெருந்தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மட்டக்களப்பு தமிழரசு கட்சியை கொடி அரக்கம்பத்தில் பறக்கவிட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாணக்கியன் தலைமையில் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. சம்பந்தன் உடனான சந்திப்புகளில் நினைவுகளை எப்போதும் போற்றுவேன், மோடி இரங்கல். சம்பந்தனுடனான சந்திப்புகள் இனிய நினைவுகள் எப்போதும் போற்றுவேன் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தனின் மறைவை முன்னிட்டு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் இலங்கை வாழும் தமிழர்களுக்கு அமைதி, பாதுகாப்பு, சமத்துவம், நீதி மற்றும் கண்ணியம் போன்ற வாழ்க்கை அவர் இடைவிடாமல் பின்பற்றியிருந்தார். அவரது பிரிவினால் துயரும் இலங்கையிலும் இந்தியாவிலும் அவரது நண்பர்கள் அனைவருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார் நரேந்திர மோடி அவர்களுடைய நினைவு பகிர்வு பகிரப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்துக்கு எடுத்துச் செல்லப்படும் சம்பந்தனின் பூத உடல். முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான சம்பந்தனின் பூதவுடல் எதிர்வரும் புதன்கிழமை நாடாளுமன்ற வளாகத்துக்கு அஞ்சலிக்காக வைக்கப்படும் என்று நாடாளுமன்ற விவகார குழு அறிவிக்கின்றது. எதிர்வரும் புதன்கிழமை பிற்பகல் 2 மணி தொடக்கம் 4 மணி வரை பூதவுடல் இறுதி மரியாதை செலுத்தவும் தெரிவிக்கப்படுகிறது. இறுதிக்கிரியைகள் திருகோணமலையில் நடைபெற இருப்பதுடன் அதற்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான அனைத்து பணிப்புரைகளையும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியிருக்கிறார். அவருடைய பூதவுடல் பொருளையிலிருந்து தனியார் மலர் சாலை ஒன்றில் மக்கள் அஞ்சலிக்காக நாளை வைக்கப்படும். நாளை நாடாளுமன்ற கூட இருப்பதுடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் ஜனாதிபதியின் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட நிலையில் நாளை மறுதினம் நாடாளுமன்றம் கூடாதென தீர்மானிக்கப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ஆதரவு அணிகள் பிளவு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காத ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் ஆதரவை பெற்றுக்கொள்வதற்காக தீர்மானமிக்க கலந்துரையாடல் ஒன்றை இந்த வார இறுதியில் நடத்தப்பட இருப்பதாக கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. தற்பொழுது பொதுஜன பெரமுன தரப்பிலிருந்து ரணிலின் பக்கம் நிற்கும் குழுவுக்கும் மேலதிகமாக நாமல் ராஜபக்ச உட்பட்ட குழுவினர் ஜனாதிபதியின் கொள்கையுடன் இணக்கம் தெரிவிக்கவில்லை என்று அறிவித்த நிலையில் இந்த குறித்த குழுவுடன் பொது இணக்கப்பாட்டை உருவாக்குவது தொடர்பில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற இருக்கிறது.
இதற்காக தற்பொழுது பொதுஜன பெரமுன முன்னிலைப்படுத்தி ரணிலுடன் செயற்படும் சிரேஷ்ட அரசியல்வாதிகள் சிலர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகள், விசேடமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தமிழ் தேசிய கட்சிகளின் முஸ்லிம் கட்சிகள் அமைச்சர்கள், உறுப்பினர்கள் என்ற சிலர் ரணிலை சந்தித்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தல் மேடையில் ஏறுவராக இருந்தால் அவருக்கு முழு ஆதரவு வழங்க தமிழ் முஸ்லிம் கட்சிகளின் பெரும்பான்மை இணக்கப்பாடு காணப்படுவதாக அறிய முடிகின்றது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தித்து அவருடன் இணைய அரசாங்க தரப்பிலிருந்து பலரும் வரிசை கட்டி நிற்பதாக அறிய முடிகிறது. ஜனாதிபதி தேர்தல் களம் சூடு கண்டுள்ள நிலையில் இவ்வாறு அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சிலர் எதிர்க்கட்சியில் இணைய உள்ளதாகவும் கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இவ்வாறு இருப்பினும் ஜனாதிபதி தேர்தலை உத்தியபூர்வமாக அறிவிக்க தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இன்னும் 17 நாட்கள் மாத்திரமே காணப்படுகிறது. அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வேட்பாளர் என்பதை விரைவில் அறிவிக்கப்படும் என்று அரச ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. சம்பந்தனின் இறுதிக் கிரிகைகள் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கை. நீண்ட காலம் தமிழ் மக்களுக்கு இணையில்லா தலைவராக மக்களை வழிகாட்டியதும் இழப்பு தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்ல முழு இலங்கை சமூகமும் ஒரு மூத்த அரசியல்வாதி இழப்பாகியிருக்கிறது. அன்னாரின் உடல் கொழும்பு மலர் சாலையில் நாளை காலை 9 மணியிலிருந்து மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். அதன் பின்னர் நாடாளுமன்றத்தில் ஒரு நாள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். இதனைத் தொடர்ந்து சம்பந்தனின் உடல் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படும். இறுதிக்கிரிகைகள் குறித்து குடும்பத்தார் தகவல் வெளியிடவில்லை எனினும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இவரது பிரிவினால் துயரிட்டிருக்கும் அனைவருக்கு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாக சுமந்திரனின் ஊடக அறிக்கை அமைகின்றது. சாய்ந்தமருது என்ற ஊரை உலகறியச் செய்தவர்கள் சகரன் குழுவினர். அஜித் ரோஹன. சாய்ந்தமருது என்ற பிரதேசத்தை உலக நாடுகள் முழுவதும் அறியச் செய்தவர் சகரன் குழுவினர் என்று கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் அஜித் ரோஹன செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் சாய்ந்தமருது என்ற ஊரை பற்றி உலகம் அறிந்திருக்கவில்லை, இலங்கை சமூகமும் அறிந்திருக்கவில்லை. இன்று நாங்கள் இணையத்திலூடாக கூகுள் சாய்ந்தமருது என்ற சொல்லை தட்டச் செய்தால் உலகில் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உட்பட்ட நாடுகளில் உள்ளவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். இதற்கு காரணம் சாய்ந்தமருது பகுதியில் சகரன் குழுவினர் மறைந்திருந்த செயற்பாடும் அங்கு இடம்பெற்ற தாக்குதலும். அத்துடன் முஸ்லிம்களால் ஓதப்படும் அல் குர்ஆனில் எங்கேயாவது தற்கொலை செய்து தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை கேட்க விரும்புகின்றேன். சில அடிப்படைவாதிகள் குர்ஆனில் குறிப்பிடப்படாத சில விடயங்களை திணித்து மார்க்க விடயங்களை பிழையாக வழிநடத்த முயற்சி மேற்கொள்கின்றனர். இந்த குழுவிடம் இருந்த சிறுவர்கள், இளைஞர்கள் மிக அவதானமாக செயற்பட வேண்டும் என்று வேண்டுகோளும் வைத்திருக்கின்றார் அஜித் ரோஹன. தமிழ் முஸ்லிம் மக்களின் முரண்பாடு வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைத்தல் தொடர்பில் கிழக்கு ஆளுநர் நல்லிணக்க நடவடிக்கை. நீண்ட காலமாக தமிழ் முஸ்லிம் மக்களிடையே சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைப்பு தொடர்பில் இடம்பெற்று வரும் பிரச்சினை சுமூகமாக தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்காக வரவேற்பு கோபுரம் அமைக்கப்படும் பகுதிக்கு கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் நேரடி கள விஜயம் மேற்கொண்டிருந்தார். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைப்பு தொடர்பாக ஏற்பட்ட முரண்பாட்டில் சம்மாந்துறை நீதிமன்றத்தில் வழக்கும் நிலுவையில் இருக்கிறது.
குறித்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர் அதாபுல்லா, பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன், கிழக்கு மாகாண வீதி அபிவிருத்தி, போக்குவரத்து, நீர்ப்பாசனம், கிராமிய வீடமைப்பு மற்றும் மின்சார கட்டிட நிர்மாண அமைச்சுகளின் செயலாளர்கள் உடனிருந்தனர். சம்மாந்துறை வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைப்பதில் முஸ்லிம் தமிழ் உறவுகள் பாதிப்பு ஏற்படாத வகையில் இருப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் அதாபுல்லா, கலையரசன், பள்ளிவாசல் தலைவர்கள், கோவில் தலைவர்கள், பிரதேசபை செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், நீர்ப்பாசன திணைக்கள தலைவர்கள், வீதி அபிவிருத்தி அதிகார தவிசாளர்கள் என்பவரிடம் பொறுப்பான திணைக்களத்தின் வரைவு படங்களையும் வளைவு கோபுரம் அமைப்புக்கான பகுதியில் காணப்படும் முஸ்லிம் தமிழ் மக்களின் குடும்ப எண்ணிக்கை விவரங்கள் போன்றவற்றை சமர்ப்பிக்குமாறும் இதற்கான தீர்வை 1 மாதம் 10 நாட்களுக்குள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம். வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக இன்று காலை 10 மணியளவில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 209 ரூபா, கனேடியன் டாலர் 228 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 335 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 231 ரூபா, சுவிஸ் பிராங்க் 348 ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் 394 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 310 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 811 ரூபா, குவைத் தினார் 997 ரூபா, ஓமான் ரியால் 794 ரூபா, கட்டார் ரியால் 83 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 81 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 83 ரூபா. சீரற்ற காலநிலையின் போது வெள்ள நீரில் இறங்கி செய்திகள் வழங்கிய பெண் ஊடகவியலாளர்களுக்கு இந்தியாவில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். ஹிரு செய்தி பிரிவின் ஊடகவியலாளரும் செய்தி தொகுப்பாளருமான நதீசா ரணசிங்க சர்வதேச விருது பெற்றுள்ளார். இந்தியாவில் புதுடில்லியில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் ஐகானிக் அவார்டு 2024 என்ற விருது வழங்கல் விழாவில் அவருக்கு இந்த விருது கிடைத்திருக்கிறது. கடந்த காலத்தில் இலங்கையில் நிலவிய மிக மோசமான காலநிலையின் போது வெள்ள நீரில் இறங்கி சிறப்பாக செய்தி சேகரித்து வெளியிட்டமைக்காக இந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். 15 வயது காதலியை பயம் காட்ட முயற்சித்த 17 வயது காதலன் பரிதாபமாக உயிரிழப்பு. வவுனியா நத்திமித்திர பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் காதலிக்கு பயம் காட்ட கழுத்தில் கயிற்றை மாட்டிய நிலையில் அது இறுகியதில் மரணமடைந்திருக்கின்றார். கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் வவுனியா பகுதியினைச் சேர்ந்த 17 வயது இளைஞர் ஒருவரை காணவில்லை என்று மாமடு போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறித்த இளைஞன் இன்றைய தினம் தூக்கிட்டு உயிரிழந்த நிலையில் நத்திமகர பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டார். தனது 15 வயது காதலியை மிரட்டுவதற்காக கழுத்தில் கயிற்றை மாட்டிய நிலையில் அது கழுத்தில் இறுகி உயிரிழந்திருப்பதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை தெரிய வருகிறது. பின்னர் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட இளைஞன் சடலம் உடல்கூற்று பரிசோதனை அடுத்து உறவுகளிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. மேலதிக விசாரணைகளை மாமடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உயிர் பிழைத்த மீனவர் தாயகம் திரும்பினார், 4 பேர் கப்பலுக்குள் உயிரிழப்பு. டெவன் 5 மீன்பிடி கப்பலில் உயிர் பிழைத்த மீனவர் இன்று காலை இலங்கை கடற்படையின் விஜயபாகு கப்பல் மூலம் அம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். பின்னர் அவர் சிகிச்சைக்காக அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தங்காலை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சர்வதேச கடற்பரப்புக்கு கடந்த 6ஆம் திகதி 6 மீனவர்களுடன் இந்த மீன்பிடி கப்பல் சென்றது. இவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த போது கடலில் மிதந்து வந்த பொட்டில் இருந்ததை திரவத்தை மது என்று நினைத்து குடித்துள்ளனர். இதன்பு இவர்கள் நோய்வாய்ப்பட்டு 6 மீனவர்களில் 4 பேர் அதே கப்பலில் உயிரிழந்தனர். கப்பலின் தலைவர் 42 வயதான நயனகாந்த, 24 வயதான பதும் டில்சான், 32 வயதான சுஜித் சஞ்சீவ, 33 வயதான பிரதீப் நிசந்த மற்றும் 68 வயதான அஜித்குமார் ஆகிய 5 மீனவர்கள் இவ்வாறு உயிரிழந்தவர்கள் ஆவார்கள். கனடா அமைதியான இலங்கையை காண விரும்புகின்றது. கனடா அமைதியான வளமான நல்லிணக்கமான இலங்கையை காண விரும்புவதாகவும் இலங்கை மற்றும் மாலத்தீவுகளுக்காக கனடாவின் உயர்ஸ்தானிகர் கருத்து வெளியிட்டுள்ளார். கனடா தினத்தை முன்னிட்டு விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் கனடாவின் சர்வதேச உதவியானது பெண்கள் சிறுமிகளை மேம்படுத்துவதற்கும் அனைவரையும் உள்ளடக்கிய காலனிக்கு ஏற்பட்ட வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் மோதலுக்கு பின்னரான சமாதானம் நல்லிணக்கத்தை முன்னெடுக்குவதற்காக இலங்கையின் முயற்சிகளுக்கு வழங்கப்படுகின்றது. முழுமையான பொருளாதார மீட்சியை மீட்டெடுத்து செல்லும் இலங்கையுடன் கனடா தொடர்ந்து நிற்கின்றது. கனடா கூட்டமைப்பின் 157வது ஆண்டை நிறைவை பிரமிக்க வைக்கும் வகையில் புவியியல் அம்சங்கள் ஏராளமான இயற்கை வளங்களை கொண்ட நாட்டில் கொண்டாடுகின்றோம். அங்கு சமத்துவம், பன்முகத்தன்மை, அனைத்து தனிநபர்களும் மரியாதை ஆகியவை ஆழமாக மதிக்கப்படுகின்றன. கனடா ஒரு நீண்ட ஜனநாயக பாரம்பரியம், 2 உத்தியோகபூர்வ மொழிகள், வளமான பன்முக கலாச்சார சமூகம், பழங்குடி மக்களுடன் நல்லிணக்கத்துக்கான அர்ப்பணிப்பு மற்றும் சட்டத்தின் ஆட்சிக்கான ஆழ்ந்த அர்ப்பணிப்பு ஆகியவற்றை கொண்டிருக்கின்றது. இதுவே உலகெங்கிலும் இருக்கும் உங்களையும் மக்களையும் கனடாவுக்கு ஈர்க்கும் ஒரு பெரிய பகுதியாகும் என்று கனடிய உயர்ஸ்தானிகர் அவருடைய கனடா நாட்டின் தேசிய தினத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையை விட்டு வெளியேறும் வைத்தியர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமைகள். கடந்த 2 ஆண்டுகளில் மாத்திரம் இலங்கையிலிருந்து கிட்டத்தட்ட 400 மருத்துவ நிபுணர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இலங்கையின் சுகாதாரத்துறைக்கு பாரிய பிரச்சினையாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காணுவதற்கு தெரிவுகள் இன்மையினால் சுகாதார அமைச்சு இறுக்கமான இடத்தில் இருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. நன்றி.